சார் வணக்கம் சார். இப்போ வந்து நம்ம சூப்பரான ஒரு இடம் பார்க்க போகிறோம் சார். மொத்தம் டோட்டலாக எவ்வளோ வேண்டும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு சென்ட்டு தான் சார். ரைட்டுங்களா? பியூர் புஞ்சை, ரெட் சாயில் மண். ரைட்டுங்களா சார்? இந்த பாருங்கள், இதில் வந்து இந்த வரப்பு இருக்குது இல்லைங்களா, இந்த பெரிய பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள், இந்த வரப்பு அப்படி நேரு அந்த அங்கே ஒரு வரப்பு இருக்குது, அந்த வரப்பு வரைக்கும் அப்படி நேரு. இங்கே வந்து இந்த சேடை ஓட்டி இருக்கிறதோடைய சைடு சார். ரைட்டுங்களா சார்? சூப்பரான ஒரு லேண்டு. கரெக்டுங்களா? நமக்கு உத்தரமேரூர் வந்து மிக பக்கமான ஒரு இடம் தான் சார் இது. ரைட்டுங்களா சார்? ஃபார்ம் லேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ரைட்டுங்களா சார்? எண்டத்தூருக்கும் உத்தரமேரூருக்கும் சென்டரில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா சார்? இந்த ரோடு வந்துட்டு இந்த லேண்டுக்கு தொண்ணூத்தோரு சென்ட்டுக்கு இன்க்ளூடிங் இந்த வழியோடு சேர்த்து தான். இங்கே பாருங்கள், இந்த இதிலேருந்து இங்கே வந்து இந்த ஓடைய வரப்பு இருந்து. ரைட்டுங்களா? இந்த ரோடு போய் டச் ஆகிற இடத்த தார் ரோடு இருக்குது சார். ரைட்டுங்களா சார்? கரெக்டாக நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சு அடியிலேருந்து இந்த தார் ரோடோட ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரைட்டுங்களா? தொண்ணூற்றி ஒரு சென்ட்டு. Okay sir.